Hello everyone, happy day from Happy Vibes family. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் முன்னாடி எடுத்த வீடியோ, பட் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சு. அதுக்குள்ளே நம்ம லைஃப்பில் கொஞ்சம் ட்ராஜடி ஆகிடுச்சு. எனக்கு நெக்கில் வந்து சர்விக்கல் ஸ்ப்ரெயின் ஆகி அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணி அப்புறம் சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஓரளவுக்கு ஓகே ஆகி ரெக்கவர் ஆகிட்டு இப்போ வந்து நான் வீடியோஸ் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து போட்டுட்ருக்கேன். நான் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிங்க. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண போகிறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திங்ஸ் எல்லாமே தான் வந்து டிமார்ட்டில் இப்போ நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணது, ரீசெண்டாக பர்ச்சேஸ் பண்ணது தான் இது. இந்த எல்லா திங்ஸுமே பற்றி அதை ரிவ்யூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது நம்ம ட்ரைப்ளை கடை இதை பார்த்து நிறையா பேர் வந்து வாங்கி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்து போட்டிருக்கீங்க. எங்கள் ரிலேட்டிவ்ல ஒருத்தங்க அவங்க எப்போ போனாலும் அது இருக்க மாட்டேங்குது, சரி நீங்கள் போனால் இருந்தால் எனக்கு ஒரு செட்டு வாங்கி வைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால அவங்களுக்காக வந்து இந்த செட்டு வந்து வாங்கியிருக்கோம். இப்போ வந்து ஆஃபரில் என்ன போயிட்டுருக்குன்னா டிமார்ட்டில் வந்து இந்த கடாய் ப்ளஸ் ஃப்ரை பேன் லிட்டு இல்லாமல் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படியும் ஒரு செட்டு போகுது, இதோட இருக்குது. பட் வந்து அங்கே கேட்டபோது அவங்க சொன்னாங்க, இந்த ஸ்டாக் எவ்வளோ வந்தாலும் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடுது, சீக்கிரமாக வந்து சோல்ட் அவுட் ஆகிடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த கடாய் வேணும்னா கண்டிப்பாக போய் அங்கே வாங்கிக்கோங்க. இந்த குக்வேர் செட்டோட தனி வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, மறக்காமல் அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். லிங்க் நான் வந்து கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த செப்ரேட்டாக வந்து ரெண்டு லிட்டு வந்து வாங்கியிருந்தோம். இது நல்லா வந்து ஹெவியாக இருக்குது, நல்லாவே இருக்குது. மற்ற பேனுக்கு வந்து வேணும்னு சொல்லிட்டு அம்மா வந்து ரெண்டு லிட்டு வாங்கியிருந்தாங்க. ரொம்பவே வந்து ஸ்ட்ராங் அண்ட் ஸ்டர்டியாக இருக்குது, நம்பி வாங்கலாம் இந்த லிட்டை. நெக்ஸ்ட்டு வந்து இந்த butterfly stainless steel 3 litre cooker வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து செம்ம ஆஃபரில் போட்டிருந்தாங்க. நார்மல் டைம்ஸில் வந்து இது 1400 ஒரு 1500 அந்த சம்திங் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். இந்த டைம் வந்து இது 1100க்கு வந்து போட்டிருந்தாங்க. ஒரு பெஸ்ட் ஆஃபர்னு சொல்லணும். அம்மா வந்து எப்போவுமே இந்த ஒரு குட்டி குக்கர் வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த டைம் வந்து அந்த ஆஃபர் வந்து எங்களுக்கு வந்து யூஸ் ஆகிடுச்சு. இப்போ அதில் தான் வந்து குக் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. உங்கள் வீட்டு பக்கத்துலேயும் டிமார்ட் இருந்தால் கண்டிப்பாக இந்த யூஸ்ஃபுல்லான ஆஃபர்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய ஆஃபர்ஸ் போட்டுட்ருக்காங்க. மற்ற ஷாப்ஸில் கம்பேர் பண்ணுறதை விட சில டைம்ஸ் வந்து ஆன்லைனில் விடவே வந்து டிமார்ட்டில் வந்து கம்மியாகவே இருக்குது ரேஞ்சு. ஸோ அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது, தேவையான ஐட்டம்ஸும் நிறையா இருக்குது. பார்த்து பார்த்து வாங்கணும். ஆக்சுவலாக டிமார்ட்டில் என்னென்ன ஆஃபர்ஸ் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வீடியோ எடுத்து போடலான்னு சொல்லி தான் அங்கே பெர்மிஷன் கேட்டோம். பட் அவங்க சொன்னாங்க, இங்கே பாருங்கள், இங்கே வந்து இப்போ வீடியோ வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போர்டே போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் மற்ற யூடியூபர்ஸ்லாம் எப்படி எடுத்து போடுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம் அவங்க. அதுக்கு வந்து அவங்க வந்து நாங்கள் லன்ச் டைம் இல்லாட்டி தெரியாத போது அவங்க எடுத்து போட்டிருப்பாங்க, ஆர்எல்ஸ் வந்து யாராச்சும் கிட்ட பெர்மிஷன் கேட்டிருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க.
நாங்கள் வந்து அதை தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இனி யார்கிட்ட பெர்மிஷன் கேட்டு எடுக்கணுமோ அவங்கக்கிட்ட பெர்மிஷன் கேட்டு கண்டிப்பாக உங்களுக்கு டிமார்ட்டோட ஃபுல் வீடியோ என்னென்ன ஆஃபர்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ கவர் பண்ணுறதுக்கு நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் ட்ரை பண்ணுறோம். அம்மா கிட்ட அலுமினியத்தில் தான் இந்த குட்டி குக்கர் இருந்துச்சு. இப்போ அது வேணான்னு சொல்லிட்டு இப்போ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஒரு குட்டி குக்கர் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஹேண்ட் டவல்னு சொல்லலாம், இல்லாட்டி வந்து கிச்சன் டவலுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டவல் தான் வந்து 4 அணா வாங்கியிருந்தோம். இது வந்து 49 ருபீஸ்ன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதில் வந்து ஒரு 4 அணா வாங்கியிருக்கோம். கிச்சனுக்கு 2, டைனிங் ஏரியாவுக்கு வந்து 2 வந்து போடுற மாதிரி வாங்கியிருக்கு இப்போதைக்கு. இதோட கிளாத் வந்து ஃபர் டைப்பில் தான் இருக்குது. ரொம்ப சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்குது. ஈஸியாக வந்து தண்ணி வந்து இழுத்துக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ நாங்கள் இதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ரொம்பவே நல்லா இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது கிச்சன் டவல் ஆர் வந்து லஞ்ச் டவலாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இருக்குது. நல்லா காட்டன் டவல்ஸ். இது வந்து 29 ருபீஸ்ன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து ஒரு 4 டவல் வந்து பிக் பண்ணியிருக்கு. இந்த டைம் வந்து மற்ற ஐட்டம்ஸை விட வந்து கிச்சன் டவல்ஸும் bed spread and pillow covers அந்த மாதிரி தான் வந்து அதிகமாக வந்து வாங்கியிருக்கு. அம்மா பில்லோ கவர் வேணும்னு சொன்னாங்க, அதனால் பில்லோ கவர்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து 49 ருபீஸ்ன்னு போட்டிருந்தாங்க. 39 ருபீஸ்க்கும் இருக்குது, 30 ருபீஸ்க்கும் இருக்குது. பட் அதை விட கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இதை கிளாத் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு, கொஞ்சம் ஃப்ரீ சைஸாகவும் இருக்குது. அதனால இந்த பில்லோ கவர்ஸில் வந்து ஒரு 6 பில்லோ கவர் வந்து எடுத்திருக்குங்க. இந்த பில்லோ கவர் எல்லாமே வந்து பியூர் காட்டன், ரொம்பவே நல்லாயிருக்கு, சாஃப்டாகவும் இருக்குது. இதெல்லாமே வந்து ஆஃப்டர் வாஷ் தான் வந்து நான் உங்களுக்கு வந்து ரிவ்யூ காட்டுறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பெட் ஸ்ப்ரெட் தான் வந்து வாங்கியிருக்காங்க. இது வந்து 169 ருபீஸ்ன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. லாஸ்ட் டைம் 199க்குன்னு போட்டிருந்தாங்க. அதே தான் இப்போ 169க்கு போட்டிருந்தாங்க. ஸோ அதுலேயும் வந்து ஒரு 4 வந்து அம்மா எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு 2 இருக்கிற பெட்ஷீட் வந்து காட்டன் பெட்ஷீட். நெக்ஸ்ட்டு 2 இருக்கிற பெட்ஷீட் வந்து லைட்டாக வந்து பாலி காட்டன் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஃபேப்ரிக்கு. இது ரெண்டும் வந்து செம ஸ்ட்ராங்காகவும் சாஃப்டாகவும் இருக்குது. அது கொஞ்சம் பாலி காட்டனுங்காட்டி கொஞ்சம் மொட மொடன்னு இருக்குங்க. அதுவும் சாஃப்டாக தான் இருக்குது. பட் சம்மர் சீசனை விட மற்ற சீசனுக்கு வந்து அந்த 2 பாலி காட்டன் வந்து யூஸ் பண்ணுறது இன்னுமே வந்து நல்லாயிருக்குங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் டிமார்ட்டில் வந்து நாங்கள் டாப்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். அதுவும் ஷார்ட் டாப் வந்து 2 எடுத்திருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஜீன்ஸ்க்கு வந்து போடுற மாதிரி எடுத்திருந்தோம். இது 299. இது ஷர்ட் டைப், ஃப்ரண்ட் வந்து பட்டன்ஸ் வந்து வச்சுருக்காங்க.
299க்கு இந்த ஃபேப்ரிக் அந்த இந்த ஸ்டைல் ஆஃப் பேட்டர்னில் வந்து இப்படி ஷர்ட் டைப்பில் இருக்கிற டாப்ஸ் வந்து ரொம்பவே வந்து வேர்த்துன்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட்டு 199க்கு வந்து காட்டன் டாப்ஸ் வந்து நிறையாவே போட்டிருந்தாங்க. அதில் வந்து நாங்கள் வந்து ஒரு 199க்கு 3 டாப்ஸ் எடுத்தோம். இது வந்து பிரிண்டட் தான், பட் பிரிண்ட் போகுமோன்னு சொல்லி பயந்தோம். பட் பிரிண்ட்டு போகலை. கிளாத் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. இது நான் உங்களுக்கு வந்து ஆஃப்டர் வாஷ் தான் வந்து ரிவ்யூ கொடுக்குறேன். ஸ்ட்ரிங்க்கு கொஞ்சம் கூட ஆகவே கிடையாது. சேம் பேட்டர்னில் கலர் மட்டும் டிஃப்ரெண்ட். பட் வந்து இது வந்து காலர் வச்சுருக்கு, அது வந்து காலர் இல்லை ரெண்டு டாப்லேயும். இதுவும் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு இந்த டாப்பு. இதுவும் வந்து பிரிண்ட் போகவே கிடையாது. நெக்ஸ்ட் நான் ஒரு பிங்க் கலர் டாப் காட்ட போகிறேன். இது வந்து கலருக்கு வேண்டி எடுத்தேன். அப்போ பிரிண்ட்டை வந்து செக் பண்ணாமல் எடுத்துட்டேன். தண்ணியில் போடும்போது நல்லா இருந்துச்சு. பட் வந்து ஒன் டைம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த டைல இருந்து ஃபுல்லாக வந்து ப்ளூ கலர் டைஸ் வந்து வெளியே வந்து ஃபேப்ரிக் ஃபுல்லாகவே வந்து ப்ளூ அங்கங்கே வந்து பேட்ச் பேட்சாக ஆகிடுச்சு. 2 இயர்ஸ் பிஃபோர் அவாசால நானும் ஒரு டாப் எடுத்து இதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. 499க்கு ஒரு டாப் எடுத்து அப்போவே வந்து வாஷ் பண்ணி போட்டேன். பட் வந்து இந்த மாதிரி டைஸில் இருந்து ஃபுல்லாக வந்து வேஸ்ட்டாக போயிடுச்சு இந்த டாப்பே. அதே மாதிரி இப்போ ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. இந்த ஷூ வந்து ஷூ கம் ஸ்லிப்பர்னு கூட சொல்லலாம். இது வந்து 199க்கு வந்து எடுத்திருக்கோம். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதை வியர் பண்ணியாச்சும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கு. இது வந்து ஷைனிங் மெட்டீரியல். ஹீல்ஸ் ஆசைப்படுறவங்க பிடிக்கிறவங்க இதை வாங்கி யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒரு ஷார்ட் டாப் தான் எடுத்திருக்கு, ஜீன் டாப்பு. இதுவுமே வந்து ஃப்ரீ சைஸ் தான். இது வந்து யார் வேணால் வியர் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. ஜஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ப்ளீட் வச்சு ஒரு ப்ரூச் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் ப்ளீட் வச்சுருக்கிற டாப்ஸ் வந்து நம்ம ஒல்லியாக இருக்கிறவங்களும் போட்டுக்கலாம், உடம்பாக இருக்கிறவங்களும் போட்டுக்கலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நெக்ஸ்ட் லிவா பிராண்டில் வந்து பலசோ பேண்ட்ஸ் வந்து ஆஃபர்ஸில் போட்டிருந்தாங்க 299க்கு. இது வந்து ரெண்டு கலர்ஸ் தான் இருந்துச்சு, ஆரஞ்சு அண்ட் க்ரீன். ஆனால் க்ரீன் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இதை வந்து ஒன்று எடுத்திருக்கு. ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல், ரொம்ப வந்து அட்ஜஸ்டபிளில் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம எவ்வளோ சைஸ் வேணால் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கலாம். ரொம்ப நாளாக பலசோ பேண்ட் அது கோல்டன் கலரில் வாங்கணும்னு ஆசை. இந்த டைம் போயிருந்தபோது இது ஸ்டாக் இருந்துச்சு. அதனால கீழே மட்டும் வந்து சீக்வன்ஸ் ஒர்க் வச்சுருக்காங்க. ரொம்ப வந்து நீட் அண்ட் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து 349 சொல்லி போட்டிருந்தாங்க. இந்த பேண்ட்டுமே வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இது எல்லாமே எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அண்ட் கம்மி ப்ரைஸில் நாங்கள் வாங்கியிருக்கோம்னு உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவை நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye. Always stay healthy and happy.